அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு பத்திரிகையாளர்களிடம் விசாரணை நடத்திய செய்திகளெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். எஃப்ஐஆர் லீக் ஆனது இல்லையா, அது குறித்து எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆனது என்று சொல்லி பத்திரிகையாளர்களிடம் விசாரணை நடத்தியது. பத்திரிகையாளர்கள் சிலருடைய அலைபேசிகளை எல்லாம் சிறப்பு புலனாய்வு குழு கைப்பற்றியிருந்தது. இந்த செய்திகள் எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், அது குறித்து பேசியிருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பத்திரிகையாளர்கள் சிலரும் சென்னை பத்திரிகையாளர் மன்றமும் இது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். பத்திரிகை சுதந்திரத்தையும் ஊடக சுதந்திரத்தையும் காவல்துறை நசுக்குகிறது, அலைபேசியெல்லாம் கைப்பற்ற வேண்டிய அவசியம் என்ன, அலைபேசியை உடனடியாக எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய இந்த நடவடிக்கைக்கு தடை விதிக்க வேண்டும், இதெல்லாம் சரியில்லை என்று சொல்லி முறையிட்டிருந்தார்கள் நீதிமன்றத்திடம். அந்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரணையின் போது இருதரப்பும் அவர்களுடைய வாதங்களை வைத்தார்கள். பத்திரிகையாளர் மன்றம் அவர்கள் பத்திரிகையாளர் தரப்பில் வந்து ஏற்கனவே நான் சொன்ன வாதங்கள் அது எல்லாத்தையும் அவங்க வந்து முன்வைத்தார்கள். தமிழக அரசு தரப்பு என்னன்னா, இல்லை நாங்கள் அப்படி பத்திரிகையாளர்களை அச்சுறுத்த எல்லாம் இல்லை, பத்திரிகையாளர்களை துன்புறுத்த எல்லாம் இல்லை, கருத்து சுதந்திரத்தை நாங்கள் பாதுகாப்பவர்கள் தான் என்று சொல்லி வழக்கம் போல் அரசு வழக்கறிஞர் தன்னுடைய கருத்தை வைத்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்டு நீதியரசர் அவர்கள் வந்து நிறைய கேள்விகளை எழுப்பியதோடு நிறைய கருத்துக்களையும் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். என்னென்ன கருத்துக்களை நீதிபதி அவர்கள் முன்வைத்திருக்கிறார் அப்படின்னா, பத்திரிகையாளர்களிடம் தனிப்பட்ட விவரங்களை ஏன் கேட்கிறீர்கள் என்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். உண்மையில இது முக்கியமான ஒரு கேள்விதான். பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் முழு நேரமாக திமுகவுக்கு வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்களாக மாறிவிட்டார்கள். அதில் ஒன்று மாற்று கருத்தில்லை. அதே நேரத்தில் பத்திரிகையாளர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த அடக்குமுறை, அவர்களுடைய அலைபேசியை பறிமுதல் செய்தது, அவர்களை விசாரணை என்கிற பெயரில் துன்புறுத்தியது, இதை நாம் ஏற்கவில்லை. ஏன்னா பத்திரிகையாளர்கள் நீங்கள் வந்து அவர்களுடைய வேலையை தான் அவர்கள் செய்தார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அப்போ அப்படியே நீங்கள் அவர்களை வந்து விசாரணை கலைக்கிறீங்கன்னா அந்த வழக்கு சார்ந்து அந்த சம்பவம் சார்ந்து நீங்கள் வந்து கேள்விகளை கேட்கலாம். அவர்களுடைய தனிப்பட்ட குடும்பத்தை பற்றி, தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தெல்லாம் கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் அங்கே இல்லை. அதைத்தான் நீதியரசர் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட மாணவியின் அடையாளங்களை வெளிப்படுத்தினார்களா பத்திரிகையாளர்கள் என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் முதல் தகவல் அறிக்கையை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தது யார் என்கிற கேள்வி, இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வியைத்தான் ஆரம்பத்திலிருந்தே நாமும் கேட்டு வருகிறோம். பதிவிறக்கம் செய்தவர்களை இவர்கள் வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணிட்டாங்க, பத்திரிகையாளர்கள் எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணிட்டாங்க என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கார்கள் இல்லையா? டவுன்லோட் பண்ணவனை விடுங்க, அதை அப்லோட் செய்தது யாருங்க? உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் என்னன்னா, போக்சோ வழக்கு, பாலியல் வழக்கு, தீவிரவாத வழக்கு, இது போன்ற சென்சிட்டிவான வழக்குகளில் எஃப்ஐஆரை பதிவேற்றம் செய்யாமல், அப்லோட் செய்யாமல் தவிர்க்கலாம் என்கிற உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. அந்த வழிகாட்டுதலை பின்பற்றாமல் ஏன் நீங்கள் இந்த எஃப்ஐஆரை அப்லோட் செய்தீர்கள் என்கிற கேள்வியை தான் தொடர்ந்து நாம் எழுப்பி வந்தோம். நீதிமன்றம் இப்போது அந்த கேள்வியை தான் எழுப்பியிருக்கிறது. முதல் தகவல் அறிக்கையை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தது யார் என்கிற கேள்வி எழுப்பியதோடு ஆவணத்தின் உரிமையாளர் என்ற அடிப்படையில் காவல்துறை தான் பதிவேற்றம் செய்துள்ளது, இது யார் தவறு என்று கேட்கிறார்கள். நியாயமான கேள்விதானே? நீதிமன்றத்துடைய இந்த கேள்வி மிக மிக நியாயமான கேள்வி. இந்த கேள்வியை தான் யாருமே கேட்கவில்லை. யார் அந்த சார் என்கிற கேள்வி எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதே அளவுக்கு முக்கியமான கேள்வி இந்த கேள்விதான். இணையதளத்தில் பதிவேற்றம் செய்தது யார்? எதற்காக பதிவேற்றம் செய்தீர்கள்? இந்த இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ததற்கான காரணமே அந்த எஃப்ஐஆரை கசிய விடுவதற்காகத்தான். எஃப்ஐஆரை ஏன் கசிய விட வேண்டும்? அப்போ மாணவியினுடைய அடையாளம் வெளியே வரும். அடையாளம் வெளியே வந்தால் என்ன ஆகும்? அந்த மாணவி உளவியல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாவாள். அந்த மாணவி மட்டுமல்ல, ஒருவேளை இந்த சம்பவத்தில் வேறு ஏதாவது மாணவிகள், வேறு ஏதாவது பெண்கள் இந்த ஞானசேகரனாலோ இல்லை இதற்கு பின்னால் ஏதாவது ஒரு கும்பல் இருக்கிறது என்றால் அந்த கும்பலாலோ பாதிக்கப்பட்டு பின் அவர்கள் வெளியே வந்து புகார் கொடுக்க மாட்டார்கள் இல்லையா? பயந்துருவாங்க இல்லையா? ஒரு மாணவியினுடைய அடையாளம் வெளியே வந்திருக்கிறது, புகார் கொடுத்த மாணவியினுடைய அடையாளம் அப்படி என்றால் நாம் புகார் கொடுத்தோம் என்றால் நம்முடைய அடையாளமும் வெளியே வரும் என்று சொல்லி அவர்கள் அச்சப்பட்டு வெளியே வரமாட்டாங்க. அப்போ இது வந்து திட்டமிட்டு இந்த எஃப்ஐஆர் வந்து கசிய விடப்பட்டதோ என்கிற ஒரு சந்தேகம் இருந்து வந்தது இல்லையா? இப்போ இந்த எஃப்ஐஆரை யார் கசிய விட்டது என்கிற அந்த கேள்விக்கான பதில் தான் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதிலை நமக்கு தரும். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அந்த கேள்வியை தான் நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அதற்கு அரசு தரப்பில் வந்து சரியான வாதங்கள், சரியான விளக்கங்கள் எல்லாம் இருக்காது. அவங்க என்ன சொல்லுவாங்க? அது தொழில்நுட்ப கோளாறு என்று சொல்வார்கள். தொழில்நுட்ப கோளாறு என்று சொல்லி தப்பி விடுவார்கள். தொழில்நுட்ப கோளாறு இல்லை, நிர்வாக கோளாறு. நிர்வாக கோளாறு, சும்மா தொழில்நுட்ப கோளாறுலாம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் போக முடியாது. எஃப்ஐஆரை பதிவேற்றம் செய்தது தவறு. அதற்கான பதிலை கேட்டால் ஏன் அதை செய்தீர்கள் என்று கேட்டால் தொழில்நுட்ப கோளாறு என்று போயிடுவாங்க கடந்து. இப்போ நீதிமன்றம் அந்த கேள்வியை தான் கேட்டிருக்கிறது, என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த கேள்விகள் எல்லாம் ஏதோ வெறும் காவல்துறை நோக்கி அல்ல, காவல்துறையை நோக்கி வைக்கப்பட்ட அத்தனை கேள்விகளுக்கும் பதில் அளிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் காவல்துறையின் அமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. காவல்துறை தான் எஃப்ஐஆரை பதிவேற்றம் செய்திருக்கிறது. ஏன் பதிவேற்றம் செய்தீர்கள்? பதில் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர்களை தவிர எத்தனை பேருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது என்கிற கேள்வி வந்து எழுப்பியிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை விசாரித்தீர்களா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அவர்கள் தானே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். முதல் தகவல் அறிக்கை எழுதியவரை விசாரணை செய்தீர்களா? உண்மையிலே அவரை விசாரணை செய்தார்களா? சிறப்பு புலனாய்வு குழு காவல்துறை அதிகாரிகள் சிலரிடம் விசாரணை நடத்தியதாக எல்லாம் தகவல் வந்தது. இந்த முதல் தகவல் அறிக்கை எழுதியவரை அவர் மீது விசாரணை நடத்தப்பட்டதா? ஏன் அப்படி எழுதினார்? உயர்நீதிமன்றமும் சரி உச்சநீதிமன்றமும் சரி அந்த எஃப்ஐஆர் எழுதப்பட்ட விதமே தவறு என்று சொல்லி குற்றம் சாட்டியது. அப்ப ஏன் அப்படி ஒரு எஃப்ஐஆர் எழுத வேண்டும்? யாரை பாதுகாப்பதற்காக அந்த எஃப்ஐஆரை எழுத வேண்டும்? அதை எழுதியது யார்? யாருடைய அழுத்தத்தில், யாருடைய பின்புலத்தில் இந்த எஃப்ஐஆர் எழுதினார் என்கிற கேள்விகளுக்கான பதில் எல்லாம் இப்போது வரைக்கும் வராமல் தான் இருக்கிறது. நீதிமன்றம் அந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறது. பத்திரிகையாளர்களை ஏன் துன்புறுத்துகிறீர்கள்? யாரும் புலன் விசாரணையில் தலையிட முடியாது. குடும்ப விவரங்களை ஏன் கேட்க வேண்டும்? நியாயமான கேள்வி. மொபைலை ஏன் பறிமுதல் செய்ய வேண்டும்? மொபைலை ஏன் பறிமுதல் செய்ய வேண்டும்? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ மொபைலை பறிமுதல் செய்வதற்கான அவசியம் என்ன? அவங்க டவுன்லோட் பண்ணிட்டாங்க, சரி, அதனால் டவுன்லோட் பண்ணாங்களா, டவுன்லோட் பண்ணி அவங்க வந்து வேறு யாருக்காவது இதை அனுப்பினார்களா என்கிற ரீதியில் விசாரணை நடத்துவதற்காகத்தான் நாங்கள் மொபைலை பறிமுதல் செய்தோம் என்று தான் இவர்கள் தரப்பு சொல்வார்கள். அதைத்தான் திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் எல்லாம் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன கேள்வி எழுப்புகிறோம்? இவ்வளோ தூரத்துக்கு இதில் வந்து போக வேண்டிய அவசியமே இல்லையே. ஒரு பொதுத்தளத்தில் போட்டுட்டீங்க, நீங்கள் அப்லோட் செய்ததற்கு பிறகு அதை யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம் இல்லையா? பார்க்கலாம், அதை வந்து டவுன்லோட் செய்யலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பதிவேற்றம் செய்தவரை கண்டுபிடித்து அவர் மீது நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு இவர்கள் மீது எதற்காக இந்த தேவையற்ற வேலை என்பதுதான் எல்லோருடைய கேள்வியாக இருந்தது. நீதிமன்றம் அதே கேள்வியை தான் எழுப்பியிருக்கிறது. காவல்துறை இணையதளத்தில் தான் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சரியான நபர்களை விசாரிக்காமல் தேவையில்லாமல் நீதிமன்ற நேரத்தை ஏன் வீணடிக்கிறீர்கள் என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறது நீதிமன்றம். இந்த வேலையெல்லாம் இவர்கள் செய்ததன் மூலமாக நீதிமன்றத்தினுடைய நேரத்தை நீங்கள் வீணடிக்கிறீர்கள், ஏன் இந்த தேவையில்லாத வேலை செய்கிறீங்க என்று நீதிமன்றம் செருப்படி கொடுத்திருக்கிறது திமுக அரசுக்கு. தொடர்ந்து நாம் எதையெல்லாம் பேசி வந்தோமோ, மக்கள் எதையெல்லாம் கேள்வியாக எழுப்பி வந்தார்களோ அதை எல்லாவற்றையும் நீதிமன்றம் கேள்வியாக எழுப்பியிருக்கிறது. இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே திமுக அரசு நீதிமன்றத்திடம் செருப்படி வாங்கி வருகிறது. இறுதியாக நீதியரசர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்திரிகையாளர்களை துன்புறுத்தக்கூடாது எனவும் அவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட மொபைல்களை விசாரணைக்கு பின் திரும்ப ஒப்படைக்கவும் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு உத்தரவிட்டார் நீதிபதி அவர்கள். கூடுதலாக இந்த விசாரணைக்கு பத்திரிகையாளர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்கிற ஒரு அறிவுறுத்தலையும் கொடுத்து வழக்கை முடித்து வைத்திருக்கிறார். நீதியரசர் அவர்களுடைய இந்த கேள்விகள் அத்தனையும் நியாயமான கேள்விகள். இதுக்கு காவல்துறை, தமிழக அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். அது எல்லோருடைய கருத்தும் அதுதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நமக்கு சில கேள்விகளை இந்த நேரத்தில் எழுப்ப வேண்டி இருக்கிறது. பத்திரிகையாளர்களுடைய அலைபேசியை பறிமுதல் செய்ததும் உடனடியாக இவர்கள் வெளியே வந்து கண்டனங்களை பதிவு செய்தார்களா என்று கேட்டால் இல்லை. சமூக வலைதளங்களில் இந்த தகவல் பரவுகிறது. பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் போன்றவர்கள் எல்லாம் இதை எடுத்து பதிவிடுகிறார்கள், பத்திரிகையாளர்களுடைய அலைபேசி வந்து கைப்பற்றப்பட்டது என்று சொல்லி. அதை தொடர்ந்துதான் இந்த பத்திரிகையாளர்கள், ஏன் பத்திரிகையாளர் மன்றமே அதை தொடர்ந்துதான் கண்டனத்தை பதிவு செய்கிறது. குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. திமுக அரசு, இவர்கள் எல்லோருமே திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் தான்.
இவர் திமுக அரசு இன்னைக்கு வேற வழி இல்லாம தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக பத்திரிகையாளர்கள் மீது பழி போடுவதற்காக பத்திரிகையாளர் மீது அடக்குமுறை ஏவி கொண்டிருக்கிறது. அப்போது கூட திமுகவை எதிர்த்து பேசாமல் அமைதி காத்திருந்தார்கள் இவர்கள். இது சமூக வலைதளங்களில் ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டதற்கு பிறகுதான் அவர்களே வந்துட்டு பேசுகிறார்கள். நமக்கு என்னன்னா, மக்கள் பிரச்சனையை பற்றி இவர்கள் ஏன் பேசாமல் இருக்கிறார்கள்? பத்திரிகையாளர்கள் திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களை, நியாயமான மக்களினுடைய கருத்துக்களை எல்லாம் ஏன் பேசாமல் இருக்கிறார்கள் என்கிற கேள்வி நம்ம எழுப்பணும் இல்லையா? இப்பதான் தெரியுது, திமுக அரசு பத்திரிகையாளர்களுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அடக்குமுறைக்கு எதிராக கூட பேசாமல் தான் இவர்கள் இருந்தார்கள் என்று வேறு வழி இல்லாமல் பேசியிருக்கிறார்கள். இவர்கள் போராட்டம் எல்லாம் நடத்தினார்கள் கடைசியில். எப்படி எங்களுடைய கருத்து சுதந்திரத்தை பறிக்கிறீர்கள், ஊடக சுதந்திரத்தை பறிக்கிறீர்கள், பத்திரிகையாளர்களை வேலை செய்ய விடாமல் அடக்குமுறையை ஏவுகிறீர்கள், எங்களுடைய பத்திரிகையாளர்களுடைய அலைபேசிகளை எல்லாம் கைப்பற்றுகிறீர்கள், எங்களுடைய குடும்பத்தை பற்றிய தகவலை எல்லாம் ஏன் கேட்கிறீர்கள், எல்லாம் கேட்க தெரியுதில்ல. சவுக்கு சங்கரையும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் என்ன செய்தது இந்த அரசு? என்ன செய்தது? பத்திரிகையாளர்கள் தானே அவர்கள். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு யாரு? ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்ன தவறு செஞ்சார்? சவுக்கு சங்கரை நேர்காணல் எடுத்து வெளியிட்டார் என்கிற காரணத்திற்காக டெல்லி வரைக்கும் போய் அவரை கைது செய்து சிறையில் அவருக்கு ஜாமீன் கொடுக்க கடுமையான எதிர்ப்பெல்லாம் தெரிவித்து எவ்வளவு நாள் அவரை தூக்கி சிறையில் வச்சிருந்தீங்க? அப்பெல்லாம் இந்த பத்திரிகையாளர்கள் எங்கே போனீர்கள்? ஒரே ஒரு பத்திரிகையாளர் இன்றைக்கு முழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த பத்திரிகையாளர்களில் எத்தனை பேர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு ஆதரவாக வந்தீர்கள்? நீங்கள்லாம் பத்திரிகையாளர்களா? நீங்களாம் பத்திரிகையாளர்களா உண்மையிலே? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னதோ அதிலும் சவுக்கு சங்கர் போன்றவர்கள் இதை வந்து வெளியே கொண்டு வருகிறார்கள். அதுக்கப்புறமா தான் இவர்கள் வந்து பேசுகிறார்கள். பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்களுடைய அலைபேசி அதை கைப்பற்றி அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் வெளியே வருகிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவருடைய அலைபேசி காவல்துறையால் கைப்பற்றப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக வெளியே வருகிறது, கசிய விடப்படுகிறது. காவல்துறையினுடைய கஸ்டடியில் இருக்கக்கூடிய அலைபேசியில் இருந்த தகவல்கள் எல்லாம் திமுக IT wing மூலமாக கசிய விடப்படுகிறது. நாம் அது குறித்து பேசிக் கொண்டிருந்த போது ஒருவர் கூட இந்த பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திமுக கொள்கை பரப்பு செயலாளர்கள் இவர்களில் ஒருவர் கூட பேசல, கண்டுகல, அதை ஆதரித்தார்கள், மௌனமாக இருந்து ஆதரித்தார்கள். அதை இன்னைக்கு அவர்களுக்கு ஒன்று வந்ததும் கொந்தளிக்கிறார்கள், கொந்தளிக்கிறார்கள். நீங்க எல்லாம் பத்திரிகையாளர்களா? நீங்கள் தான் பத்திரிகையாளர்களா? பத்திரிகையாளர்கள் என்று தயவு செய்து உங்களை நீங்கள் சொல்லிக் கொள்ளாதீர்கள், சொல்லிக் கொள்ளாதீர்கள். சக பத்திரிகையாளர்களுக்கு அநீதி நடந்தது, கொடுமை நடந்தது, அப்போதெல்லாம் அமைதி காத்த நீங்கள் இப்ப கொந்தளிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஆதரவாக யாராவது நிற்கிறார்களா? உங்களுடைய காணொலிகள் எல்லாம் வெளியானது இல்லையா? உங்களுடைய ஆர்ப்பாட்ட காணொலிகள், போராட்ட காணொலிகள் எல்லாம் அதில் கீழே கருத்துக்களை பாருங்க. மக்களுடைய கருத்துக்கள்ல ஒருத்தர் கூட உங்களுக்கு ஆதரவாக இல்லை. ஏன் சவுக்கு சங்கருக்கு நடந்தபோது எங்கே போனீர்கள்? ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு நடந்தபோது எங்கே போனீர்கள்? சாட்டை துரைமுருகனுக்கு நடந்தபோது எங்கே போனீர்கள்? திமுக அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை எல்லாம் திமுக இப்படித்தானே செய்தது. அப்போதெல்லாம் எங்கே போனீர்கள் நீங்கள்? அப்போல்லாம் வராத கோபம், அப்போல்லாம் வராத ஆத்திரம் இப்போ உங்களுக்கு வந்ததா என்று சொல்லி பொதுமக்கள் உங்களை அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பி கிழித்து தொங்க விட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இனியாவது திருந்துங்கள். பத்திரிகையாளர்கள் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் வேலையை பார்ப்பதை விட்டுட்டு உண்மையிலேயே பத்திரிகையாளராக நீங்கள் தொடர வேண்டும் என்று நினைத்தால் ஊடக அறம் என்கிற ஒன்று இருக்கிறது இல்லையா, பத்திரிகை அறம் என்கிற ஒன்று இருக்கிறது இல்லையா, அதை துளியேனும் கடைபிடியுங்கள். திமுகவுக்காக வேலை செய்து திமுகவினுடைய தவறுகளை எல்லாம் மூடி மறைத்து அந்த தவறுகளை எல்லாம் நியாயம் என்று சொல்லி பேசுவதற்கு திமுகவில் பல கொள்கை பரப்பு செயலாளர்கள் இருக்கிறார்கள், பல யூடியூபர்ஸ் இருக்கிறார்கள். அவங்க போதும், நீங்கள் போய் தான் அங்கே திமுகவை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை உங்களுக்கு திமுகவை பாதுகாப்பதுதான் உங்களுடைய வாழ்நாள் லட்சியம் என்றால், அதனால் உங்களுக்கு ஏதாவது ஆதாயங்கள் ஏதாவது கிடைக்குது அப்படின்னா பத்திரிகையாளருங்கிற வேலையை விட்டு வெளியே வந்துட்டு பத்திரிகையாளருங்கிற அந்த புனிதமான உன்னதமான அடையாளத்தின் பின்னால் ஒளிந்து நின்று திமுகவுக்கு வேலை செய்வதை விட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் நேரடியாக போய் இணைந்து அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக மாறி வேலையை செய்யுங்க. பத்திரிகையாளர் சொல்லி இனியும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகிற வேலையை கைவிடுங்கள். நீங்கள் கைவிடாவிட்டாலும் மக்கள் தெளிவடைந்து விட்டார்கள். உங்கள் எல்லோரையும் நம்பினார்கள். ஒரு காலத்தில் மக்கள் உங்களை ஆதரித்தார்கள், கண்மூடித்தனமாக உங்களை ஆதரித்தார்கள், உங்கள் மீது நம்பிக்கை வைத்தார்கள். இல்லை இல்லை எங்களை எல்லாம் நம்பாதீர்கள், நாங்கள் எல்லாம் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் தான் என்பதை மறுபடியும் மறுபடியும் நிரூபித்து இப்போது இந்த நிகழ்வின் மூலமாக முழுமையாக நீங்கள் உங்களை அம்பலப்படுத்தி விட்டீர்கள். ஆனாலும் உங்கள் மீது திமுக அரசு, காவல்துறை ஏவி கொண்டிருக்கக்கூடிய இந்த அடக்குமுறை என்பது சரியல்ல என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அது நீங்கள் எதிர்தரப்பில் இருந்தாலும் உங்களுக்கு இது போன்று நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் உங்களை போன்று திமுகவுக்காக வேலை செய்பவர்கள் அல்ல நாங்கள். எதிரியாக இருந்தாலும் சரிதான், அரசு தவறு செய்ததென்றால், அடக்குமுறை ஏவியதென்றால் நியாயமான பார்வையில் அரசியலை அணுகக்கூடியவர்கள் நாங்கள். இனியாவது திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் கொஞ்சம் நியாயமாக செயல்படுங்க. இப்போ இந்த வழக்கு தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள், நிறைய மர்மங்கள், நிறைய முரண்பாடுகள் எல்லாம் இருந்த வண்ணமே தான் இருக்கிறது. ஆனால் இப்போது வரைக்கும் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் கிடைக்காமல் தான் இருக்கிறது. இந்த பத்திரிகையாளர்கள் இவர்களாவது இனி இந்த யார் அந்த சார் என்கிற கேள்வி எழுப்புவார்களா என்று பார்ப்போம். ஏன்னா இது நாள் வரை எழுப்பலை. இந்த பத்திரிகையாளர்கள் யாருமே அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் வந்து ஆரம்பத்திலிருந்தே பாருங்கள், இவர்கள் பேசவே மாட்டாங்க. சம்பந்தம் இல்லாமல் வேறு எதையாவது ஒன்றை பேசி அதைத்தான் பேசுபவர்களாக மாற்றி கொண்டிருந்தார்கள். இப்போ கூட யார் அந்த சாருங்கிற கேள்வியெல்லாம் இவர்கள் எழுப்பவே இல்லை. இவர்கள் வந்து எங்க அலைபேசியெல்லாம் பறிமுதல் செஞ்சிட்டாங்க, அது மட்டும்தான் இவர்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது. அதை தாண்டி இவர்கள் இந்த வழக்கு குறித்து பேசவே இல்லை. இனியாவது பேசுவீர்களா? இனியாவது பேசுவீர்களா? உண்மையிலேயே நீங்கள் பத்திரிகையாளர்கள் என்றால் யார் அந்த சாருங்கிற கேள்வியை, அந்த கேள்விக்கான பதில் விடை கிடைப்பது வரைக்கும் எழுப்பிக் கொண்டே இருங்கள்.